சஹாபாக்களை பின்பற்றுவதை எந்த அளவுக்கு இன்னைக்கு நடைமுறையில் ஆக்கி வச்சிருக்காங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய இடத்துல வச்சு பின்பற்றுறது, சஹாபாக்களை பின்பற்றுனா ரசூலுல்லாஹை பின்பற்றுறதுக்கு சமம் அது அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இருக்கிறது. ஆனா உண்மை அது அல்ல. சஹாபாக்கள் செஞ்ச தவறுகள் இருக்கும் இல்லையா, தவறா மனிதன்கிற அடிப்படையில் சில தவறுகளை செஞ்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் சொல்லி என்ன மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு தெரியுமா? என்ன மனநிலை? சஹாபாக்கள்னாலே தப்பு செய்யறவங்க. எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த தவறுகளா சொல்லும் போது சஹாபாக்கள் சொன்னாலே தப்பு செய்யறவங்க, அவங்கள பின்பற்றிட்டா நம்ம வழிகட்டுக்கு போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு. அவங்க கருத்துக்களை சொன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க தப்பு செஞ்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் போட்டு அதெல்லாம் காட்டி தப்பு செய்ய உள்ள உங்களை எப்படி செய்யறது? தொண்ணூறு சதவீதம் தப்பு செய்ய மாட்டாங்கப்பா, ஒரு அஞ்சு சதவீதம் செய்வாங்க. நீ அஞ்சு சதவீதம் வச்சு அவங்கள டோட்டலா டவுட் போடுறோம். ஆனா அந்த தொண்ணூறு சதவீதத்தை நம்ம பார்க்காம விட்டுறோம். சிந்தனை நடுநிலையான சிந்தனையா இருக்கணும். ஒரு நம்பகமானவர் இருக்காரு, சரியாகவும் அறிவிக்கிறதுக்கு தப்பாகவும் அறிவிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆனா நம்ம அவர் விஷயத்துல என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றோம்? சரியா தான் அறிவிப்பார்னு முடிவெடுத்து ஏத்துக்கிறோம். தப்பா அறிவிக்க வாய்ப்பு இருந்தாலும் அதை நம்ம எடுக்கிறது இல்லை, ஏன்னா அது கம்மி, இது அதிகம். அது மாதிரிதான் சஹாபியுடைய கூற்றுக்கள். அவங்க வந்து quran hadees முரண் இல்லாம ஒரு சில சட்டங்களை சொல்றாங்கன்னா அவங்க விஷயத்துல நம்ம எண்ணங்கள் எப்படி மேலவங்களும் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா இது சரியான சட்டமா தான் இருக்கும், இது சுண்ணாவா தான் இருக்கும். ஏன்னா நான் சஹாபாக்கள் பித்அத் செய்ய மாட்டாங்க, ரசூலுல்லாவோட இருந்திருக்கிறாங்க, ரசூலுல்லாவுடைய காலத்தை பார்த்துருக்குறாங்க, பல விஷயங்கள் நமக்கு தெரியாதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற அடிப்படையில் அதை நம்ம எடுத்துக்கிறலாம், தப்பு கிடையாது.
இமாம் மாலிக் அவர்கள் சலஃபு, அவருடைய கொள்கை என்ன தெரியுமா? இமாம் மாலிக் ரசூலுல்லாஹ்வுடைய கபரை சுட்டி காட்டி, இந்த கபரில் உள்ள மனிதரை தவிர வேறு யாருடைய சொல்லாக இருந்தாலும் ஏற்க தகுந்த சொல்லு இருக்கும், மறுக்க தகுந்த கருத்து இருக்கும். அதை ஏத்துக்கிறவும் செய்யலாம், மறுக்கவும் செய்யலாம். ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லு மட்டும்தான் மறுக்க முடியாத சொல்லு அப்படி இமாம் மாலிக் சொல்லி இருக்கிறாருன்னு சொல்லி இதுதான் சலஃபுகளுடைய மதுஹபுங்கிறார். நீ எந்த மதுஹபுல இல்ல அதான் நம்ம கேட்கிறோம். நீ எதை ஆதாரமா காட்டுறியோ அந்த மதுஹபுல ஏன் நீ இல்ல? மாலிக் இமாம் சொல்றதை நாங்க சொல்றோம், ரசூல்லா சொன்னதான் அப்படியே ஏத்துக்குருவோம். சஹாபாக்கள் ஒரு கருத்து சொன்னா அதுக்கு ஆதாரம் இருக்கா, அது சரியான கருத்தான ஆள் இமாம் மாலிக் சொன்ன மாதிரி ஆராய்ச்சி செய்வோம். சரியா இருந்தா ஏத்துக்குருவோம், சரியா இல்லையா விட்டுருவோம். இமாம் மாலிக் நீ சொல்ற மாதிரி சொன்னாரா? சஹாபாக்கள் என்ன சொன்னாலும் கேளு நான் சொன்னாரு. ரசூல்லாவுடைய சொல்லுக்கு மட்டும்தான் அந்த தகுதி, மத்த யாருடைய சொல்லா இருந்தாலும் அதை ஏற்கிற விஷயமும் இருக்கும், மறுக்கிற விஷயமும் இருக்கும். அப்ப இவருக்கு எதிரான கருத்தை இமாம் மாலிக் சொல்லியிருக்கும் போது அதை இவர் ஆதாரமா காட்டுறதை நம்ம பார்க்கிறோம்.
அது மாதிரி சஹாபாக்கள் நம்மளை சஹாபாக்களை நம்ம இழிவுபடுத்துறோமா, அதையும் அவர் கோட் பண்றார். சஹாபாக்களுக்கு விஞ்ஞானம் தெரியாதுன்னு சொல்றோமா, சஹாபாக்கள் வந்து நம்ம quran ஐ விளங்குற மாதிரி hadees ஐ விளங்குற மாதிரி சஹாபாக்கள் விளங்க முடியாதுன்னு சொல்றோமா, இது சஹாபாக்கள் இழிவுபடுத்துறது, இப்படி எல்லாம் இழிவுபடுத்துறவங்களை அல்லாஹ் விட மாட்டான் அப்படின்னு கொந்தளிக்கிறார். மக்கள்கிட்ட வந்து ஒரு உணர்ச்சியை உசுப்பி விடுறதுதான் அசத்தியவாதிகள் அதை செய்வாங்க. மக்கள்கிட்ட வந்து ஒரு உணர்ச்சியை உசுப்பி விடுறதுதான் அசத்தியவாதிகள் அதை செய்வாங்க. ஏ ரசூல்லாவை பின்பற்றுங்க, மதுஹபு வேண்டாம்னு சொல்லும் போது இமாம்களை திட்டுறான், அவுலியாவை திட்டுறான் அப்படின்னு அசத்தியவாதிகள் சொல்லி மக்களை வந்து அப்படி சொன்னாதான் மக்கள் கொந்தளிப்பாங்க அப்படிங்கறக்காண்டி உசுப்பேத்தி விடுறது. இந்த மாதிரி உசுப்பேத்தி விடுற வேலையை தான் அவரும் செய்யறார். சஹாபாக்கள் இழிவுபடுத்துறோமா, நம்ம எதுக்கு இங்க சொன்னோம்? நீ சொல்ற சஹாபாக்கள் என்ன சொன்னாலும் மாக்கம். ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்குது, சஹாபாக்கள் சின்ன quran ஐ எப்படி விளங்குனாங்களோ அப்படித்தான் விளங்கணும், சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சாங்களோ அப்படித்தான் புரியணும், நம்மளா சுயமா சிந்திக்க கூடாதுன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு பதில் தரும்போது சொல்றோம், சஹாபாக்களுக்கு விஞ்ஞானம் தெரியாது, அந்த அடிப்படையில் அவங்க சிந்திக்கல, அப்ப நம்ம அந்த அடிப்படையில் சிந்திக்க கூடாதா அப்படின்னு கேட்டா இதை இவர் திரு திருப்பி விடுறார், சஹாபாக்கள் என்னமோ நம்ம மட்டப்படுத்துற மாதிரி. அது மாதிரி பாருங்க, ஹதீசுகள் என்ன சஹாபாக்களுக்கு விளங்க கிடைக்காத ஹதீசுகள் நமக்கு கிடைச்சிருக்குது, அவங்களோட இன்னைக்கு நம்ம கூட விளங்க முடியும் நம்ம சொல்லியிருக்கோம். உண்மைதான். எந்த அடிப்படையில் சொன்னோம்? சஹாபாக்கள்லாம் மட்டமானவங்க, அவங்களெல்லாம் அறிவு இல்லை, நமக்கு தான் அறிவு இருக்கு, இப்படி கோணத்துல சொன்ன மாதிரி அவர் பேசுறார். எப்படி சொன்னோங்கிறத விளக்கின்னு சொல்லி இருக்கிறோம். என்ன சொன்னோம்? இன்னைக்கு புகாரி கிதாப் இருக்குது, முஸ்லிம் கிதாப் இருக்குது, ஹதீஸ்கள்லாம் தொகுக்கப்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு ஹதீசுகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். ஆனா ரசூல்லா காலத்துல தெரிய முடியுமா? ரசூல்லாவுக்கு பின்னாடி சஹாபாக்கள் வந்தாங்களே, அந்த நேரத்துல சஹாபாக்களுக்கு இவ்வளவு ஹதீஸும் கிடைச்சிருக்குமா? வாய்ப்பு இல்லை. அபு ஹுரைராவுக்கு அவர் தெரிஞ்ச ஹதீஸ் தான் உண்டு, உமர் அலி இல்லவங்களுக்கு அவர் தெரிஞ்ச ஹதீஸ் தான் உண்டு. அதனாலதான் உமர் அலி இல்லவங்களுக்கு சில நம்ம அறிஞ்சு வச்சிருக்கக்கூடிய விஷயம் கூட தெரியாம போயிருக்குது. ஒரு வீட்டுக்கு போனா மூணு தடவை அனுமதி கேட்கணும், பதில் வராட்டினா திரும்பிடணும். இது நம்ம எல்லா பேரும் வழங்கி வச்சிருக்கோம். ஏன்? இன்னைக்கு புகாரி முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்குது, நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனா உமர் அலி இல்லவங்களுக்கு இந்த செய்தி தெரியல. அபு மூசா அலி இல்லவங்க போய் உமர் அலி அனுமதி கேட்கிறாங்க, பதில் வரல, வீட்டு திரும்பி போயிடுறாங்க அபு மூசா. அப்ப உமர் கூப்பிட்டு ஏன் திரும்பி போனேன்னு கேட்கிறார். அபு மூசா சொல்றாரு, ரசுல்லா சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போனா மூணு தடவை அனுமதி கேட்கணும், பதில் வருதான்னு பார்க்கணும், பதில் வரலையா திரும்பி போயிடணும்னு அபு மூசா உமர் அலி இல்லவங்ககிட்ட அந்த ஹதீஸ ரசுல்லா சொன்னாங்கிறார். அப்ப உமர் அலி ஏத்துக்கிட்டாங்களா? இதுக்கு நீ ஆதாரம் கொண்டு வான்னு கேட்டாங்க. உமர் எந்த அளவுக்கு வந்திருக்காங்க? உமர் அலி ஆதாரம் காட்டுறவரு உமர் அலி உங்க கொள்கையில இருக்கணுமா இல்லையா? உமர் அலி அவங்க எப்படி அட்வான்ஸா இருந்திருக்கிறாங்க. ரசுல்லா சொன்னாங்கன்னு அபு மூசா சொல்றாரு, ரசுல்லா சொன்னாங்கன்னு சொல்ற, அதுக்கு ஆதாரம் காட்டு, நீ இன்னொரு சாட்சியை கொண்டு வான்னு கேட்கிறாரு. அப்புறம் போய் அபு மூசா அபு சயீத் ரலியல்லாஹு உங்க குதிரையை கூட்டிட்டு வந்து அபு சயீது குதிரை அபு மூசா சொல்ற மாதிரி ரசுல்லா சொல்லியிருக்காங்கன்னு ரசுல்லா சொன்னாங்கன்னு ரெண்டு சாட்சியை வச்சு கன்ஃபார்ம் ஆகும்போது தான் உமர் ஏத்துக்கிட்டார். அப்ப இந்த செய்தியில என்ன விளங்குது? சஹாபாக்களுக்கு ஹதீஸ்கள் தெரியாம இருந்து நம்ம என்ன சொல்ற உண்மைதானே, இல்லாத சொல்லிட்டோம், எதுக்கு மக்களை நீ உசுப்பி விடுற?
சஹாபாக்களுக்கு ஹதீஸ்கள் தெரியாம இருந்து நம்ம என்ன சொல்ற உண்மைதானே, இல்லாத சொல்லிட்டோம். எதுக்கு மக்களை நீ உசுப்பி விடுற, மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுற, சஹாபாக்களை நம்ம மட்டப்படுத்துற மாதிரி ஒரு அவதூறை எதுக்கு நீ சொல்ற, மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுற, சஹாபாக்களை நம்ம மட்டப்படுத்துற மாதிரி ஒரு அவதூறை எதுக்கு நீ சொல்ற? உண்மையை நம்ம உள்ளபடி சொல்லி இருக்கிறோம். சஹாபாக்களுக்கு சில விஷயங்கள் தெரியாம போயிருக்கிறது. நமக்கு கிடைச்ச ஹதீஸ்கள் இமாம் ஷாஃபி அதை தான் சொல்றார். இமாம் ஷாஃபி கிதாபுல் உம்முல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சஹாபாக்களுக்கு பல ஹதீசுகள் பல ஹதீசுகள் தெரியாம போயிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்றார். இப்ப ஷாஃபிய வழிகடன்னு சொல்லுவியா? ஷாஃபியுடைய கொள்கையெல்லாம் தப்புன்னு சொல்லுவியா? நரகத்துக்கு போவாருன்னு சொல்லுவியா? இப்ப ஷாஃபிய வழிகடன்னு சொல்லுவியா? ஷாஃபியுடைய கொள்கையெல்லாம் தப்புன்னு சொல்லுவியா? நரகத்துக்கு போவாருன்னு சொல்லுவியா?